மாலை வணக்கம். தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு ஆடியோவில். அதாவது 3 பேர் இருக்கிற வீட்டில் வந்து லேசான துணிகளுக்கு வாரத்தில் 2 முறை துவைக்கிறாங்க. கெட்டி துணிகளும் லேசான துணிகளுக்கும் 300 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. வாரத்துக்கு 2 முறை 300 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அதே மாதிரி லெட்டின் பாத்ரூம் போகிறதுக்கு 3 பேர்த்துக்கும் குளிக்கிறதுக்கும் பாத்ரூம் போகிறதுக்கு டெய்லியும் 100 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அப்போ வாரம் 700 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. மொத்தமாக 1400 லிட்டர் தேவைப்படுது. அப்போ மாதத்துக்கு எத்தனை லிட்டர் தேவைப்படுது? 5600 லிட்டர் தேவைப்படுது. ஆனால் நம்ம செலவு பண்ணுறது 7000 லிட்டர் செலவு பண்ணிகிட்ருக்கோம். அதை கண்டு கட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தண்ணி இல்லாத ஊர், தண்ணி இல்லாத ஊர் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. அதனால் நம்ம மிச்சம் பண்ணால் நிறைய பேருக்கு தண்ணி போகும். மீண்டும் அடுத்த ஆடியில் விரைவாக சொல்லுவோம். அடுத்த தயவுசெய்து நம்ம நல்லா இருந்தால் பார்த்தது அடுத்தையும் நல்லா இருக்கணும். மீண்டும் அடுத்த ஆள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.